ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அக்கௌண்ட்டுடைய ரேட்டு வந்து புது அக்கௌண்ட்டு ஏழ்நூறுவா வரும், பழைய அக்கௌண்ட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். ப்ராக்ஸி தனியாக வந்து முந்நூறுரூவா மாதத்துக்கு. ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிங்கன்னா போதும், நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பே பண்ண தேவையில்லை. நீங்கள் வாங்குகிற புது அக்கௌண்ட்டுக்கு ஒரு மாதம் வாரண்டி தராங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, சஸ்பெண்ட் ஆகாது, ஒரு வேளை சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக வந்து இன்னொரு அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அதுக்கு எதுவும் காசு கட்ட தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன், அந்த நம்பர் பண் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரம் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே வந்து Mturk account வாங்குகிறோம். அந்த அக்கௌண்ட் வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி நிறையா டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து யார்கிட்ட கேட்குறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கும். ஸோ அக்கௌண்ட் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த கொஸ்டினை வந்து கேட்க முடியும். யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mturk டீமுக்கிட்டே கேட்கலாம். டீம்னா டீம் டைரெக்டாக வந்து பேச மாட்டாங்க. இது வந்து ஒரு ஜெனரேட்டிவ் ஏஐ. இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ தான் வந்து நமக்கு ஆன்சர் பண்ண போகுது. ஸோ அது மூலிமா நம்ம வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து எப்படி அதை வந்து பார்க்குறது, எப்படி அந்த கொஸ்டின் கேட்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எங்கே ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஹிட் பேஜில் போனீங்க அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட்னு இருக்குங்களா? ஸோ அந்த கான்டாக்ட்டுங்கிறது வந்து சும்மா மவுஸ் வந்து ட்ராக் பண்ணினாலே ஒரு யூஆர்எல் ஒன்று ஷோ ஆகும். ஸோ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதுலேயே கூட நம்ம கேட்டுக்கலாம், இல்லை வேறு எதுலேயோ வந்து நம்ம கேட்குறனாலும் கேட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த லிங்கை வந்து இதில் போட்டோன்னே அப்படியே ரீடைரக்ட் ஆகி support dot A W S dot A Amazon dot com அப்படின்னு சொல்லிட்டு slash hash slash contacts slash one support question mark போட்டு ஃபார்ம் ஐடி Mturk. So இந்த Mturk சம்மந்தமான கொஸ்டின் கேட்கறதுக்கு இது ஒரு பேஜ் வந்திருக்கு. ஸோ இதில் என்ன என்னென்ன கொடுத்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இமெயில் அட்ரஸ்ஸு என்ன அப்படின்னு சொ என்ன பர்பஸ்க்காக நம்ம வந்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே வந்து எம்எஃப்ஏ அப்படின்னு சொல்லிட்டு மனு மேனு மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் போட்டிருக்கு, அக்கௌண்ட் பில்லிங் போட்டிருக்கு, அமேசான் மெக்கானிக்கல் டர்க் போட்டிருக்கு, ஏடபிள்யூஎஸ் எஜுகேட் போட்டிருக்கு, ஏடபிள்யூஎஸ் அகாடமி போட்டிருக்கு, ஏடபிள்யூஎஸ் ரீஸ்டார்ட். ஸோ இது வந்து எம்டர்க்காக மட்டும் இல்லை, எந்த அமேசான் ப்ராடக்ட்ஸு சர்வீஸோடைய எந்த கொஸ்டினாக இருந்தாலும் அந்த கேட்டகரி சூஸ் பண்ணி அதுக்குண்டான கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆன்சர் வரும். ஸோ இது வந்து இங்கே போட்டிருக்கு போட்டிருக்கு உங்களுக்கு.
இந்த பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் ஏஐ பாலிசி. ஸோ இந்த ஏஐ பாலிசி பேஸ் பண்ணி தான் ஏஐ ஜென்ரேட்டிவ் ஏஐ பேஸ் பண்ணி தான் வந்து இங்கே ஆன்சர் வரும். ஸோ நான் வந்து உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஸோ என்னோடய இமெயில் ஐடி கொடுத்தாச்சு. அடுத்து வந்து என்ன என்கொயரி டைப் என்னங்கிறத கொடுக்கணும். அது ஆல்ரெடி மெக்கானிக்கல் டர்க்கில் தான் இருக்குது. இந்த யூஆர்எல் வந்து ரீடைரக்ட் ஆகி வந்ததுனால அது டிஃபால்ட்டாக வந்துருச்சு. இல்லை டேரெக்டாக நம்ம சப்போர்ட் டீம் வந்து போனோம் அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ப்ராப்ளம் டைப். என்ன ப்ராப்ளம் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒர்க்கர், இன்னொரு ரிக்வஸ்டர். நம்ம வந்து ஒர்க்கர் தான். ஸோ ஒர்க்கர் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து நான் கொஸ்டின் கேட்க போகிறேன். என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, if I use on use Mturk account in Opera browser, any problem or is it safe or not? அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து ஒபேரா ப்ரௌசரில் நான் Account யூஸ் பண்ணால் ப்ராப்ளம் எதுவும் வருமா, இல்லை வந்து சேஃபாக இல்லையா அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்டிருக்கேன். இதுக்கு வந்து இது கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ என்ன பண்ணும்னா அப்படியே அனலைஸ் பண்ணி நமக்கு இம்மிடியேட்டாக ஆன்சர் கொடுத்துரும். நம்ம வந்து இதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு கஸ்டமர் சப்போர்ட் வந்து அவங்க பார்த்து அவங்க அனுப்புறதுக்குள்ளாட்டியே ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும். ஸோ இது வந்து அவ்வளோ நேரம் ஆகாது. ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட்ஸ் தான், ஒரே நிமிஷம் தான் வந்துடும். இப்போ கிளிக் பண்ணுறேன், இங்கே என்ன வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து லோடிங் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ என்ன இன்வெஸ்டிகேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அப்புறம் அனலைசிங் டாக்குமெண்டேஷன் சொல்லிட்டு ஏடபிள்யூஎஸில் என்னென்ன டாக்குமெண்டேஷன்லாம் வச்சுருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுது. அப்புறம் கம்பேரிங் கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு வந்து தேர்ட்டி செகண்ட்ஸில் வரும்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ வந்துருச்சு, தேர்ட்டி செகண்ட் கூட ஆகலை. இப்போ என்ன ஆன்சர் பண்ணியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, using your mecha Amazon Mechanical Turk account in Opera browser should be safe or not cause any issues. Mturk platform is designed to work across various web browsers. There are no specific restriction or uh, warning about using Opera. அதாவது ஒபேரா யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வார்னிங்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து எந்த ப்ரௌசர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. As long as you are accessing Mturk website, complete task in accordance with the platform's policies guidelines, you should be able to use account through Opera browser without any problems. இருந்தாலும் வந்து அந்த Mturk வெப்சைட்டில் அந்த பாலிசிஸ் கைட்லைன்ஸில் வந்து ஏதாவது ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யுங்க. அப்போ வந்து உங்கள் ஒபேரா ப்ரௌசர் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு மேலே டவுட்ஸ் ஏதாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், please don't hesitate to reach out Mturk support team அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஏதாவது நம்ம வந்து ஹெல்ப் வேணும் அப்படின்னா தான் நம்ம வந்து க்ரியேட் கேஸுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து என்கொயரி எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது டெலிவரி பண்ணி அங்கே வந்து டெலிவரி ஆயிரும் இமெயிலு. அங்கே பார்த்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இமிடியட் ரெஸ்பான்ஸு. இந்த இமிடியட் ரெஸ்பான்ஸ் வந்து நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்தேன். ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து நான் வந்து ஒரு டவுட் கிளியர் பண்ணிக்கிறதுக்காக கேட்டேன், அதை ஆன்சர் பண்ணுச்சு. ஸோ அதனால தான் வந்து இது உங்களுக்கும் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலான்ட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். இதை வந்து தமிழில் ட்ரை பண்ணி தங்கிலீஷில் ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், எடிட் கொடுத்துட்றேன். எடிட் கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து நான் என்ன பண்ணுறேன், த தங்கிலீஷில் கொடுக்குறேன். ப்ரோ நான் க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறேன், எனக்கு எட்ஜ் ப்ரௌசரில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், எட்ஜ் ப்ரௌசர் சேஃபாக இல்லையா? ஸோ இந்த மாதிரி கேட்குறேன். இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ட்ரை தான். இது வந்து நான் இங்கிலீஷில் தான் கேட்டால் தமிழில் கேட்கல. ஸோ தங்கிலீஷில் வந்து கொடுத்து பார்க்குறேன், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஏஐ தானே, ஏஐ பொறுத்த வரைக்கும் எல்லா லாங்குவேஜுமே சப்போர்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். Okay, use case details account information tailored solution resolve receive we continuously adding solution to assist troubleshooting. So அந்த லாங்குவேஜ் வந்து நமக்கு சப்போர்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கிலீஷில் கேட்டால் நமக்கு ஆன்சர் பண்ணுது, தமிழில் கேட்டால் த தங்கிலீஷில் கேட்டால் வரமாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து இங்கிலீஷில் நம்ம கேட்போம். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி, Account சம்மந்தமாக எந்த டவுட்ஸாக இருந்தாலும் இங்கே கேட்டோம் அப்படின்னா இமீடியட் ரெஸ்பான்ஸ் வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ மூலிமா நமக்கு வந்து ஆன்சர் சொல்லுது. ஸோ அதை தான் சொல்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.